அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற இரண்டாவது நாளிலேயே அவர் பங்களாதேஷுக்கு வலுவான எச்சரிக்கை கொடுத்துள்ளார். அமெரிக்க state secretary Mark Rubio Bangladesh அம்பாசிடரிடம் அழைத்து வலுவான எச்சரிக்கை கொடுத்தார். குறிப்பிட்ட தினங்களுக்குள் பங்களாதேஷ் அரசு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். எத்தனை ஹிந்துக்களை அங்கு தாக்கியுள்ளனர், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். ஜமாஅத் இஸ்லாமி தலைவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கு ஹிந்து கோவில்கள் எவ்வளவு அழிக்கப்பட்டுள்ளன, அவற்றை மறுபடியும் கட்ட வேண்டும். அதே போல அங்கு பல ஜமாஅத் இஸ்லாமி தலைவர்கள் மற்றும் கலவர காரணிகள் அங்கு ஹிந்துக்களை வெளியேற்றிவிட்டு அந்த நிலத்தை கைப்பற்றியுள்ளனர். அதை திருப்பிக் கொடுக்க வேண்டும். இது மிகவும் வலுவான எச்சரிக்கையாக பங்களாதேஷ் அம்பாசிடரிடம் மார்க் ரூபியோ கூறியது. அவரது பிரசிடென்ட் டிரம்பின் முடிவாகும். இது நடைமுறையில் அமல்படுத்தப்பட வேண்டும். இதை மேற்கொள்ள மறுத்தால் அதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. எத்தனை பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு நபரையும் விட முடியாது. பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேர்தலில் இந்தியாவுக்கு கொடுத்த வாக்குறுதி இது. அதிகாரத்தில் வந்த பிறகு நடவடிக்கை எடுப்போம் என்றது. முன்னர் என்ன செய்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்திய பிரதமர் மோடி காராப்படையின் போது அமெரிக்க பிரசிடென்ட் பைடனை நேரடியாக சந்தித்தார். பங்களாதேஷ் அரசுடன் பேச வேண்டும். அங்கு ஹிந்துக்கள் தாக்கப்படுகின்றனர், அங்கு கோவில்கள் அழிக்கப்படுகின்றன, அவர்களின் நிலங்கள் அழிக்கப்படுகின்றன, அவர்களை முற்றிலும் வெளியேற்றுகின்றனர். சுமார் மூன்றரை அல்லது நான்கு லட்சம் ஹிந்துக்கள் நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டு அகதிகளாக முகாமில் வாழ்கின்றனர். அவர்களுக்கு அங்கு வாழ முடியவில்லை. காளி பூஜா கோவில், ஏனெனில் அவர்கள் பங்காளிகள் ஆகும். காளி பூஜா கோவில்கள் அனைத்தும் தகர்க்கப்பட்டது. வீடுகளுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்டது மிகவும் கொடூரமாக. இதையெல்லாம் பங்களாதேஷ் அரசு கண்டு கொண்டது. அப்போது பைடன் நிர்வாகம் எதுவும் செய்யாது என்று கூறியது. இதை டீப் ஸ்டேட் என்று கூறினார்கள். நான் கூறியது டீப் ஸ்டேட் அல்ல. அமெரிக்கா என்ற நாடு சில சமயங்களில் பைடன் தனது தலையீட்டை வெளிப்படுத்தலாம். ஆனால் அமெரிக்க அரசு என்றால் அவர்கள் துல்லியமாக இந்தியர்களை விரும்புகிறார்கள். ஏனெனில் ட்ரம்ப் நிர்வாகம் அதிகாரத்தில் வர இந்திய வம்சாவளிகளின் ஓட்டு உள்ளது. இந்தியாவுக்கு தொடர்பு இருக்கிறது. எவ்வளவு இந்திய வம்சாவளிகள் அங்கு உள்ளனர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக இருக்க முடியாது. பல காரணங்கள் உள்ளன. அதில சீனாவுடன் சிக்கல் உள்ளது. சீனாவுக்கு எதிராக இந்தியா தேவைப்படுகிறது. ஆனால் பைடன் என்பது மிகவும் மோசமானவர். எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. அவர் அதை எளிதாக்கினார். ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் மிகவும் வலுவான நடவடிக்கை எடுத்து வருகிறது. என்ன எச்சரிக்கை கொடுத்துள்ளனர்? அடுத்ததாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், பங்களாதேஷின் மிகப்பெரிய ஏற்றுமதி எது என்றால் குரோபி கார்மெண்ட்ஸ் ஆகும். அவர்கள் இந்த கார்மெண்ட்ஸ் மற்றும் தோலணைகளை ஏற்றுமதி செய்கின்றனர்.
அமெரிக்காவில் நீங்கள் அமெரிக்க கம்பளிகள், தோல் பொருட்கள், செருப்புகள் இவைகளை காணலாம். இதையெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பதினொன்று பில்லியன் ஏற்றுமதி செய்கின்றனர். அவர்கள் அதனுடன் பெரிய ஆதாரமாக உள்ளது. அதற்கு எழுநூறு பர்சன்ட் வரி விதிக்கப்படும் என்று கூறினார்கள். இது மிகவும் வலுவான எச்சரிக்கையாக உள்ளது. புரிந்து கொள்ளுங்கள், அமெரிக்கா இருநூறு பர்சன்ட் வரி விதித்தால் பங்களாதேஷ் மீதான பத்து அல்லது பதினோரு கோடி டாலர் என்பது பெரிய தொகை. அவர்களின் பெரிய வருவாய். இதை நிறுத்திவிடின் முழுமையாக மூடப்பட்டு போய்விடும். பட்டினியிலிருந்து நாடு. தாரிஃப் ஏற்படுத்தவும் மற்றும் பங்களாதேஷ் மீது உபரோதம் ஏற்படுத்தவும் என்று கூறினார். நடவடிக்கை எடுக்க வேண்டும். டிஸ்பிளேஸ்ட் செய்யப்பட்ட பங்களாதேஷி இந்துக்கள் திரும்பி வர வேண்டும். இந்த ஜமாத் இஸ்லாமி யார் இந்த கலவரத்தை ஏற்படுத்தியது, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை கண்டுகொண்டிருந்த போலீஸ் அதிகாரிகள், பட்டாளக்காரர்கள் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த பொலிட்டிக்கல் லீடர் ஆதரித்தார் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வலுவான முறையில் கூறப்பட்டுள்ளது. ஒரு விட்டு வீழ்ச்சி கூட இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. அதே போல பங்களாதேஷில் உள்ள எனக்கு பங்களாதேஷ் டாக்காவிலிருந்து ஜேர்னலிஸ்ட் மூலம் அறிய முடிந்தது. இதை ஒர்க் அவுட் செய்தது. அதற்காகவே என் வீடியோ தாமதமானது. அதாவது டாக்காவில் உள்ள ஜேர்னலிஸ்டிடம் கேட்டபோது நிகழ்வு உண்மைதான். ஏனெனில் இன்று காலை முதல் பங்களாதேஷ் போலீஸும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் எங்கு இந்துக்கள் சென்றுள்ளனர் அவர்களை திரும்பி கொண்டு வர முயற்சிக்கின்றனர். அங்கு ஒவ்வொரு வீட்டையும் தேடி வருகின்றனர். எத்தனை பேர் கலவரத்தில் பங்கேற்றுள்ளனர் என்று பெயர் லிஸ்ட் கொடுக்கின்றனர். ஏனெனில் வலுவான தாக்கீது கொடுக்கப்பட்டுள்ளது, ஒரு காரணத்தாலும் அனுமதிக்க முடியாது என்று. மற்றொரு நிகழ்வு அறிய முடிந்தது. பல கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டனர். இவர்கள் வாதிகள், மற்றவர்கள் காபிர்கள் என்று கூறி இந்துக்கள் தாக்கும்போது கிறிஸ்தவர்களையும் தாக்கினர். இதை ட்ரம்ப் தாக்கீது கொடுத்துள்ளார். அங்கே அமைதியே கொண்டு வர வேண்டும். அதாவது அமெரிக்காவின் டாக்காவில் உள்ள அம்பாசிடர் பங்களாதேஷ் அட்மினிஸ்ட்ரேஷனை நேரடியாக ஒரு டீம் சென்று சந்தித்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியதுதான், நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் பல சாட்சியங்களை இந்த நாட்டின் மீது செய்ய போகிறோம். அதாவது டெட்லைன் வரை கொடுக்கப்பட்டுள்ளது. அது வெளிவரவில்லை. என்ன டெட்லைன்? இன்று முதல் மிகவும் சீரியஸாக செயல்பட தொடங்கியுள்ளனர். மார்க் ரூபியோ, அதாவது அமெரிக்கன் வெளியுறவுத்துறை செயலாளர், பங்களாதேஷி அம்பாசிடரிடம் கூறியது, இந்தியாவுடன் நல்ல உறவில் இருக்க வேண்டும். அது அயல் நாடு. உங்களுக்கு என்ன தேவையோ இந்தியாவிடம் கேளுங்கள். இந்தியா உங்களுக்கு பாசிட்டிவாக வந்து உதவும். இந்தியா ஒரு காரணத்தாலும் உங்கள் சத்ரு அல்ல, உங்கள் மித்திரம்தான். அதாவது வார்னிங் செய்து ஸ்ட்ரிக்டாக.
இதுதான் நான் முன்னர் கூறியது. அதிகாரத்தில் ஏறுவதற்கு முன்பு கத்தருக்கு வார்னிங் கொடுத்தது. அதனால கத்தர் பயந்து செய்கிறது. அதுதான் அதிகார ஸ்தானத்தில் கழிவுள்ளவர் வந்த பிறகு பயம்தான் பேசிக்கலி. அதுதான் பங்களாதேஷில் நடந்தது. அமெரிக்கா எடுத்த இந்த சாங்ஷன் மற்றும் இந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டாரிஃப் வந்த பிறகு இந்த பங்களாதேஷ் என்ற நாடு முழுமையாக இல்லாமல் போகும். பின்னர் அங்கு வேலை இல்லை. நான் இந்த டாக்காவில் சென்றுள்ளேன். இந்த கார்மெண்ட்ஸ் தயாரிக்கும் ஃபேக்டரியில டெல்லியில் உள்ள பலர் அவுட் சோர்ஸ் செய்யும் பல ஃபேக்டரிகள் உள்ளன. ஏனெனில் மிகவும் சீப் ஆக நடக்கிறது. அங்கு மெயின் ஜாப் என்று கூறுவது பெண்கள் மற்றும் ஆண்களின் ஜாப் இந்த கார்மெண்ட் தொடர்புடையது. அமெரிக்காவில் காஸ்கோ என்று கூறப்படும் சூப்பர் மார்க்கெட், அங்கு சென்றால் கார்மெண்ட் அதிகம் பங்களாதேஷின். அங்கு மனுஃபாக்சர் செய்யப்பட்ட பொருள். நான் அணிந்துள்ள யூனிக்லோ, அதாவது இந்த பொருள், இந்த டிஷர்ட் அமெரிக்காவிலிருந்து வாங்கியது. மனுஃபாக்சர் செய்யப்பட்டது பங்களாதேஷில். இது ஜப்பானீஸ் பொருள். அதற்காக அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட் கொண்டு வாழும் ஒரு நாடு. பின்னர் இந்தியாவின் சப்போர்ட் எல்லா விதத்திலும் இந்தியா சப்போர்ட் செய்துள்ளது பங்களாதேஷை. அதாவது ஸ்பீட் டீசல் இல்லை கோஹாட்டில் இருந்து, அதற்கு பிரத்யேக பணம் செலவழித்து அதற்கு லைன் அமைத்தது சுமார் பன்னிரண்டு டிஸ்ட்ரிக்டில். இதற்கு உதவிய இந்த விருத்திகெட்ட ஜமாத் இஸ்லாமியின் விர்கிய நிகழ்வு அதன் பான் மாற்றியது. சிந்தித்து பாருங்கள். பின்னர் இந்தியர்கள் கல்ஃபில் வேலை செய்பவர்களை பண்ட் செய்தது. புரிந்து கொள்ளுங்கள், நான் கூறினேன் நடவடிக்கை இருக்கும் என்று. ஏனெனில் ட்ரம்ப் வந்த பிறகு இது முழுவதும் மாறும். முகமது யூனிஸ் குற்றம் இல்லை, ஆனால் அவர் நிசப்தம் இருந்தார், ஒன்றும் செய்யவில்லை. பின்னர் ஏன் இப்போது செய்கிறார்? அதாவது இதை செய்து நீங்கள் காண வேண்டும். சில காலம் கழித்து மீண்டும் இந்த ஜமாத் இஸ்லாமியை முகமது யூனிஸ் பான் செய்வார் அல்லது அவர்களை மரியாதையாக நடத்த சொல்லுவார். ஸ்ட்ரிக்டாக வார்னிங் செய்துள்ளது அமெரிக்கா. இதுதான் அவசியம். இதை பைடன் செய்ய முடியும், ஆனால் அவர் அதை செய்யவில்லை.